வேகமெடுக்கும் இடைத்தேர்தல் விவகாரம், திமுகவை மிரட்டும் 5 விஷயங்கள், அதிர்ச்சியில் உறைந்த திமுக தலைமை. உங்க எல்லாருக்கும் தெரியும், EVKS Elangovan அவர்கள் மறைந்து விட்டார். அதற்கு முன்பாக அவருடைய மகன் திருமகனார் இறந்து விட்டார். அதற்கு பதிலாக EVKS Elangovan அவர்கள் ஈரோடு கிழக்கில் நிறுத்தப்பட்டார். அவரும் இப்போது மறைந்து விட்டார். இப்படி இருவரும் மறைந்து விட்ட பிறகு ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலை சந்திக்க போகிறது. இந்த இடைத்தேர்தலை பொறுத்த வரைக்கும் திமுகவுக்கு வாழ்வா சாவாக இருக்குமா? அதில் 5 விஷயங்கள் இப்போதே திமுகவை மிரட்டி கொண்டு இருக்கிறதாம். அவற்றை தான் இந்த வீடியோவில் நம்ம பிரதானமாக பார்க்க போறோங்க. முதல்ல இடைத்தேர்தல் நடக்குமா நடக்காதா அப்படின்றத நான் சொல்லிடுறேங்க. ஏன்னா பொது தேர்தல் நடைபெறுவதற்கு ஒரு ஆண்டு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இடைத்தேர்தலை அரசாங்கமானது நடத்தாது. அதற்கான சட்ட விதி 151A வந்து வழிவகை செய்யுது. ஆனால் நம்ம தமிழகத்தில் சட்டமன்ற தேர்தல் நடைபெறுவதற்கு இன்னும் 1.5 ஆண்டுகள் இருக்குது. அதனால நிச்சயமாக ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் நடக்கும். இல்லை என்றாலும் கூட அட சட்டமன்ற தேர்தலுடன் சேர்த்து பார்த்துக்கலாம்டா, இப்போ ஒன்றும் திமுகவுடைய பலத்தை நிரூபிக்க வேண்டிய கட்டாயம் இல்லடா அப்படின்னு திமுக கடந்து போகும். ஆனால் 1.5 வருஷம் இருப்பதனால இடைத்தேர்தல் நடந்தே தீரும். அதனால திமுகவை 5 விஷயங்கள் மிரட்டுகிறது. முதல் விஷயம் கேட்டீங்கன்னா, செந்தில் பாலாஜி அவர்கள் தான் EVKS இளங்கோவனை வெற்றி பெற செய்வதற்கு முக்கியமான காரணம். ஏன்னா ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் EVKS இளங்கோவனுக்கு திமுகவிலிருந்தும் சீட்டு கொடுக்கக்கூடாது, காங்கிரஸில் இருந்தும் சீட்டு கொடுக்கக்கூடாது என்று சொல்லிட்டு எதிர்ப்பு குரல்களானது வலுத்தது. இரண்டாவது, திருமகனார் இறந்து விட்டார். அதற்கு பதிலாக EVKS இளங்கோவனா? EVKS இளங்கோவனுக்கும் ஓராண்டு காலமாக உடல்நிலை சரியில்லை. அவரு பல நாள் மருத்துவமனையில் தான் இருக்கின்றார். அவரை கொண்டு வந்து மீண்டும் வேட்பாளராக போடுறீங்களே, இது நியாயமாக இருக்குமா அப்படின்னு கேட்டது மட்டும் இல்லாமல் அவருக்கு உடல்நலம் சரியில்லை என்பதை பிரச்சாரத்தின் போதே நாம் பார்த்தோம். EVKS இளங்கோவன்கள் வேனில் இருந்துக்கிட்டே பிரச்சாரம் பண்ணார். தரை வழியாக அவரால் நடக்க முடியல. பல தருணங்களில் அவர் பேசுகின்ற பொழுது வெயில் தாக்கத்தினால மயங்கி விழுந்த தருணங்களும் பார்த்துருக்கோம். அந்த அளவுக்கு EVKS Elangovan அவர்கள் பலவீனமாக இருப்பான்ற காரணத்தினால அவருக்கு வேட்பாளராக போட்டிருக்கீங்களே நியாயமா என்று சொல்லிட்டு காங்கிரஸ் கட்சியில் பல பேர் சீட்டு எதிர்பார்த்தாங்க, அவங்களும் வேலை செய்யலை. திமுகவில் பல பேர் வந்து பார்த்தீங்கன்னா சீட்டு எதிர்பார்த்தாங்க, அவங்களும் வேலை செய்யலை. அதனால் ஒட்டுமொத்தமாக EVKS அவர்களை வெற்றி பெற செய்யக்கூடிய வேலையை தன் தோளில் ஏற்றுக்கொண்டு வேலை பார்த்தாரு நம்ம செந்தில் பாலாஜி அவர்கள். ஆனால் இப்போ இடைத்தேர்தல் வந்தால் அவரே தான் வந்து பார்த்தீங்கன்னா ஈரோடு கிழக்குக்கு பொறுப்பாளராக திமுக போடும். ஆனால் நம்ம செந்தில் பாலாஜி அவர்கள் ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் நடக்கின்ற போது வெளியே இருப்பாரா என்பதே சந்தேகமா இருக்குது. அதுதான் திமுகவை மிரட்டுகின்ற முதல் விஷயமா இருக்குது. ஏன்னா அமலாக்கத்துறையானது ஒரு பதில் மனுவை தாக்கல் பண்ணியிருக்குது. எங்க உச்ச நீதிமன்றத்தில் நம்ம செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் வழங்கினவர் PS Gavai நீதியரசர். அவருக்கு முன்பாக விருத்துக்குமார் என்கின்றவர் செந்தில் பாலாஜியால் பாதிக்கப்பட்டவர், வேலை வாங்கி தரேன்னு சொல்லிட்டு ஏமாற்றப்பட்டவர். அவர் போயிட்டு உச்ச நீதிமன்றத்தில் ஒரு மனுவை போடுறாரு. என்ன மனுவை போடுறாருன்னு கேட்டீங்கன்னா, அட செந்தில் பாலாஜி அவர்களுக்கு ஜாமீன் கொடுத்தீங்க, மறுநாளே அவர் வந்து அமைச்சராகிட்டாருங்க. அப்படி அமைச்சர் ஆனதுனால இயல்பாகவே வந்து சாட்சிகளுக்கு அழுத்தம் ஏற்படுகிறது. அதனால எல்லாருமே பிறல் சாட்சியமாக போயிடுறாங்க. இதே ஆட்கள் கடந்த காலங்களில் செந்தில் பாலாஜிக்கு எதிராக சாட்சி சொன்னார்கள். ஆனால் இவர் அமைச்சரான பிறகு இப்போது அந்த சாட்சியெல்லாம் பல்ட்டி அடிக்கிறாங்க. அதனால் செந்தில் பாலாஜி அவர்கள் அமைச்சர் ஆனது விசாரணைக்கு தடையா இருக்கிறது, சாட்சியங்களை வந்து பார்த்தீங்கன்னா அழுத்தத்துக்கு உள்ளாக்குகிறது. அதனால அவருடைய ஜாமீன் மனுவை ரத்து பண்ண வேண்டும் அப்படின்னு கேட்டாரு. ரெண்டாவது, செந்தில் பாலாஜி அமைச்சர் கிடையாது, மருத்துவம் பார்த்து கொள்வதற்காகத்தான் அவருக்கு ஜாமீன் கேட்கிறோம் அப்படின்னு சொல்லித்தான் திமுக தரப்பிலிருந்து ஜாமீன் கேட்டாங்க. ஆனா வெளியான உடனே அவர் மருத்துவம் பார்த்துக்கிட்டாரா என்னன்னு தெரியல, ஆனால் அமைச்சர் ஆயிட்டாரு. ஸோ அமைச்சர் இல்லை, அதிகார மட்டத்தில் இல்லை, எந்த சாட்சியும் மிரட்ட மாட்டார் என்று நினைச்சு தானே நீங்க ஜாமீன் கொடுத்தீங்க. இப்போ அமைச்சர் ஆயிட்டாருங்களே, அப்போ இயல்பாகவே வந்து பார்த்தீங்கன்னா சாட்சிகளுக்கு அழுத்தம் வருமா இல்லையா? அமைச்சரை எதிர்த்து எவன் ஒருத்தன் வந்து பார்த்தீங்கன்னா சாட்சி சொல்லுவான் அப்படின்னு விருத்தகுமார் அவர்கள் போயிட்டு ஜாமீன் வழங்கின நீதியரசர்கிட்டயே வந்து மனு தாக்கல் பண்ணாரு. அந்த மனுவை எடுத்து விசாரித்த நீதியரசர் அவர்கள் வந்து நம்ம செந்தில் பாலாஜி தரப்பு வழக்கறிஞரை பார்த்து, என்னப்பா ஜாமீன் கொடுத்த மறுநாளே வந்து அமைச்சராகிட்டீங்களா, அப்புறம் எப்படி இந்த வழக்கு நியாயமாக நடக்கும், எப்படி சாட்சிகள் வந்து பார்த்தா சுதந்திரமாக சாட்சியம் அளிப்பாங்க, அதனால் அமலாக்கத்துறையை கூப்பிடுறா அப்படின்னு கூப்பிட்டு, ஏங்க விசாரணையெல்லாம் ஒழுங்காக நடக்குதா, ஏதாவது அழுத்தம் இருக்கிறதா, அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, டிசம்பர் 13ஆம் தேதிக்குள்ள செந்தில் பாலாஜி அவர்கள் அமைச்சரானதுனால வழக்கு விசாரணையில் என்ன பாதிப்பு இருக்குது அப்படின்றத எங்களுக்கு மனுவாக தாக்கல் பண்ணுங்க அப்படின்னு நீதியரசர் அவர்கள் உத்தரவிட்டார்கள். இது தொடர்பாக அண்ணாமலை கூட சில கருத்துக்களை தெரிவிச்சிருந்தார். என்ன கருத்தை தெரிவிச்சிருந்தார்னு கேட்டீங்கன்னா, டிசம்பர் 13ஆம் தேதி உச்சநீதிமன்றத்தில் செந்தில் பாலாஜி ஜாமீன் தொடர்பான வழக்கு வருதுங்க. ஒருவேளை நீதியரசரை பொறுத்த வரைக்கும் இந்த வழக்கு சுதந்திரமாக நடக்கணும் என்பதனால செந்தில் பாலாஜி அவர்கள் வந்து சட்டமன்ற உறுப்பினராக இருக்கலாம், ஆனால் அமைச்சராக இருக்கக்கூடாது என்று உத்தரவிடலாம். நமக்கு ஏற்கனவே நிறைய முன் உதாரணங்கள் இருக்குது. அரவிந்த் கெஜ்ரிவால் இருக்கார் இல்லைங்களா, அந்த அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் முதலமைச்சராக கூட தொடருங்க, ஆனால் சட்டப்பேரவைக்கு போகாதீங்க, முதலமைச்சர் கோப்புல நீங்க கையெழுத்து போடக்கூடாது, தலைமைச் செயலகம் போனாதானே இந்த வேலை, தலைமைச் செயலகமே போகாதீங்க அப்படின்னு சொல்லிவிட்டு முதலமைச்சர் பதவியில் இருந்துக்குங்க, வேணான்னு சொல்லலை. ஏன்னா நீங்க ராஜினாமா பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அடம் பிடிக்கிறீங்க. நீங்க அரசியலமைப்பு சட்ட பதவியில் நீங்க இருந்தீங்கன்னா உங்களுக்கு எதிரான விசாரணை தடைப்படும். அதனால உங்க பதவியை நீங்க ராஜினாமா பண்ணாத பொழுது மக்களுடைய ஒரு உரிமை என்னன்னு கேட்டீங்கன்னா ஜாமீன் வழங்குவது தான். அதன் அடிப்படையில் சிறையிலே வச்சுக்கிட்டு உங்களை விசாரிக்க முடியாது, அதனால் ஜாமீன் வழங்குறோம். ஜாமீன் வழங்கினாலும் அரசியலமைப்பு சட்ட பதிவில் முதலமைச்சராக தொடர்ந்தா தொடர்ந்துக்குங்க, ஆனால் சட்டப்பேரவைக்கு போகக்கூடாது, முதலமைச்சர் என்று கோப்பை பார்க்கக்கூடாது, கையெழுத்து போடக்கூடாது, உத்தரவு பிறப்பிக்கக்கூடாது என்று அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு அதிரடியான உத்தரவை போட்டாங்க. அப்புறம் தான் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களை பொறுத்த வரைக்கும் டம்மியா இதற்காக ஒரு பதவி, அதனால அதை ராஜினாமா பண்ணிட்டாரு. அந்த மாதிரி செந்தில் பாலாஜி அவர்களுக்கும் வந்து நீங்க அமைச்சராக கூட தொடருங்க, ஆனால் எந்த துறையும் பார்க்கக்கூடாது, எந்த கோப்புலையும் கையெழுத்து போடக்கூடாது, நீங்க அலுவலகத்துக்கும் போகக்கூடாது அப்படின்னு கூட தீர்ப்பு வழங்கலாம், பொறுத்திருந்து பார்க்கலாம் அப்படின்னு வந்து ஜாமீனை ரத்து பண்ணுவாங்க, இல்லை என்றால் அமைச்சரை டம்மி பண்ணுவாங்க என்று அண்ணாமலை சொன்னாருங்க. ஆனால் இப்பதான் அமலாக்கத்துறை இடத்திலே வந்து அறிக்கை கேட்டிருக்கிறது உச்சநீதிமன்றம். அதில் அமலாக்கத்துறை என்ன சொல்றான்னு கேட்டீங்கன்னா, இவர் அமைச்சரான பிறகு இந்த வழக்கை குறிப்பிட்ட காலத்துக்குள்ள முடிக்கணும் அப்படின்னு பார்க்கும்போது முடிக்க விட மாட்டாருங்க. எப்படிலாம் காலதாமதம் பண்றாருன்னு கேட்டீங்கன்னா, புதிய சாட்சிகளை கொண்டு வந்து இறக்குறாரு. அப்படி புதிய சாட்சிகளை கொண்டு வந்து இறக்கின்ற பொழுது அந்த சாட்சியானது எனக்கான ஆவணத்தை கொடுங்க, அந்த ஆவணத்தெல்லாம் பார்த்துட்டு நான் வந்து சாட்சி சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு வழக்கானது ஒத்திவைக்கப்படுகிறது. அது மட்டும் கிடையாது, நாங்கள் பேங்க்லேருந்து அக்கௌண்ட் வேணும்னு கேட்குறாங்க. அது மட்டும் கிடையாது, எனக்கு எதிராக சாட்சி சொன்னவர்கள் இப்போது பல பேர் கிடையாது, அவங்கள போய் கண்டுபிடிச்சிட்டு வாங்க அப்படிங்கிறாங்க. இரண்டாவது, நாளுக்கு நாள் வந்து சாட்சிகளை அதிகரித்து கொண்டே போறதுனால இப்போதே செந்தில் பாலாஜி வழக்கில் நாங்கள் 2000க்கும் மேற்பட்ட சாட்சிகளை விசாரிக்க வேண்டியதாக இருக்குது. இப்படி வழக்கானது காலதாமதம் ஆகிறது. அதனால இந்த வழக்கு சுதந்திரமா நடக்கல. ஒன்னு, சாட்சிகளுக்கு அழுத்தம் போடுறாரு இவர் அமைச்சராக இருந்து. இரண்டாவது, விசாரணை நீதிமன்றத்திலும் அழுத்தத்தை கொடுக்கிறாரு. அதனால மேன்மைமிகு நீதியரசர் அவர்களே வந்து ஒரு குறிப்பிட்ட கால அளவுக்குள்ளாக விசாரணை நீதிமன்றமானது செந்தில் பாலாஜியுடைய வழக்கை விசாரித்து முடிக்கணும். இரண்டாவது, செந்தில் பாலாஜிக்கு வழங்கப்பட்ட ஜாமீனை வந்து பார்த்தீங்கன்னா ரத்து பண்ணணும். அப்படி ரத்து பண்ணா மட்டும்தான் செந்தில் பாலாஜி வழக்கானது சுதந்திரமா நடக்கும். அவர் மீது பல்வேறுபட்ட வழக்குகள் இருக்கிறது. ஸோ ஒரு வழக்கிலிருந்து இன்னொரு வழக்குடன் தொடர்பு முடிச்சு போடுறாரு. அதனால ஒரு வழக்கு வந்து பார்த்தீங்கன்னா விசாரணைக்கு வருகின்ற போது ஒத்தி வைக்கின்ற போது இன்னொரு வழக்கும் அதனால பாதிப்படைகிறது. ஸோ இவர் மீது நிறைய வழக்குகள் இருக்குது, எல்லா வழக்கும் ஒன்றுடன் ஒன்று தொடர்புல இருக்கிறது. எங்களால் எதற்கு பதில் சொல்றது, விசாரணை எப்படி நடத்தி கொண்டு போறதுன்னு தெரியலீங்க. அதனால ஜாமீனை ரத்து பண்ணுங்க அப்படின்னு சொல்லிவிட்டு, ஆமா இங்க சாட்சிகளுக்கு அழுத்தம் இருக்கிறது, விசாரணை அமைப்புக்கு அழுத்தம் இருக்குது அப்படின்னு அமலாக்கத்துறையானது மனு தாக்கல் பண்ணியிருக்கிறாங்க. அதுலயும் செந்தில் பாலாஜி அவர்கள் அமலாக்கத்துறை வழக்கில் எப்போது சிக்கினாரோ அன்னைக்குல இருந்து ஆவணங்கள், இந்த வழக்கை எப்படி இழுத்தடிச்சிருக்கிறாரு, மருத்துவமனைக்கு எப்படி போனார் என்று சொல்லிவிட்டு மொத்தத்தையும் தொகுத்து ஃபுல்லா வந்து பாத்தீங்கன்னா உச்சநீதிமன்றத்தில் தாக்கல் பண்ணியிருக்குது அமலாக்கத்துறை. விசாரணைக்காக செந்தில் பாலாஜி அவர்களை கைது பண்ணி 1.5 வருஷம் ஆகுது. ஆனா ஒரு அடி தூரம் கூட நகரலை. அவர் அமைச்சராக இருப்பதனால இன்னும் எவ்வளோ வேகமாக நடக்கும் பார்த்துக்குங்க. அதனால அமைச்சர் இல்லாத பொழுதே வழக்கு சீக்கிரமாக முடியல, அமைச்சரானா அதனால் தயவு செய்து ஜாமீனை ரத்து பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. அதனால் ஒருவேளை இந்த அமலாக்கத்துறையினுடைய வாதத்தெல்லாம் கேட்டுக்கிட்டு செந்தில் பாலாஜி அவர்களுக்கு ஜாமீன் வழங்கலைன்னு வச்சுக்கோங்களேன், ஜாமீனை ரத்து பண்ணாங்கன்னு வச்சுங்களேன், என்ன ஆகும்? செந்தில் பாலாஜி அவர்கள் மீண்டும் சிறைக்கு போவார். செந்தில் பாலாஜி அவர்கள் சிறைக்கு போனார்னா ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் யார் தலைமையில் நடத்துறது அப்படின்றது தான் முதல் பயம் திமுகவுக்கு. இரண்டாவது, காங்கிரஸ் கொடுத்தா ராசி கிடையாது. நம்ம தமிழகத்திலே வந்து பார்த்தீங்கன்னா அடிக்கடி இடைத்தேர்தல் நடக்கின்ற தொகுதியில் ஈரோடும் ஒன்று, ரெண்டாவது வந்து விக்கிரவாண்டி, மூன்றாவது மதுரை, இதெல்லாம் அடிக்கடி வந்து பார்த்தீங்கன்னா இடைத்தேர்தல் நடக்கும். ஸோ இப்படி ராசி இல்லாத காங்கிரஸ் கட்சிக்காரங்களை மீண்டும் அந்த இடத்துல நிறுத்தணுமா அப்படின்னு வந்து திமுக நினைக்கிறது. மூன்றாவதாக, எப்போதும் காங்கிரஸுக்குன்னா ஈரோட்டில் கட்சிக்காரன் வேலை செஞ்சா என்ன, செய்யாட்டா என்ன? காங்கிரஸ் வந்து ஈரோட்டில் ரொம்ப பலமாக இருக்குதா? கட்சி கட்டமைப்பு இருக்கிறதா? தொடர்ந்து காங்கிரஸுக்கே கொடுத்துட்டு இருக்கீங்களே, நம்ம ஆளுங்க எப்போ தான் அதிகாரத்துக்கு வர்றது? அதனால் 2 முறை காங்கிரஸுக்கு வாய்ப்பு வழங்காச்சு, மூன்றாவது முறை திமுக கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு திமுகவினர் போர்க்கொடி உயர்த்துகின்றார்கள். ஆனால் ஏற்கனவே விசிக மூலமாக திமுகவுக்கு நிறைய நெருக்கடி. இப்போ காங்கிரஸுக்கும் அந்த தொகுதி ஒதுக்கலை அப்படின்னு சொன்னால் மிகப்பெரிய பிரச்சனையாகும். கட்சிக்காரங்களும் வந்து பார்த்தீங்கன்னா காங்கிரஸுக்காக உழைத்து உழைத்து நாங்கள் விரக்தியில் இருக்கிறோம், அதனால் எங்களுக்கு வேண்டும் என்று சொல்கிறாங்க. ஸோ தொகுதியை யாருக்கு ஒதுக்குவது அப்படின்ற குழப்பமானது மூன்றாவதாக திமுகவை மிரட்டுகிறது. நான்காவதாக இதோ இந்த விஷயம்தான் பாருங்களேன். இந்த விஷயம் என்ன? அரசு ஊழியர்கள் திமுக எதிராக பெரிய போராட்டத்தை முன்னெடுக்க போறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஏன்னா திமுக கிட்ட 6 பிரதான கோரிக்கைகளை வச்சாங்களாம். எந்த கோரிக்கையும் வந்து பார்த்தீங்கன்னா திமுக நிறைவேற்றவே இல்லையாம். அதனால ஒரு ஆளுங்கட்சி என்றாலே அதற்கு கூடுதலான பலம் இருக்கிறது. ஒன்று, சட்டமன்ற உறுப்பினர் இருக்காங்க, நாடாளுமன்ற உறுப்பினர் இருக்காங்க, உள்ளாட்சி பிரதிநிதிகள் இருக்கிறாங்க, அமைச்சர் பெருமக்கள் இருக்கிறாங்க, அதிகாரிகள் இருக்கின்றாங்க, காவல்துறை இருக்கிறது, கூடவே கையில் பணமும் இருக்கிறது. இவை எல்லாம் இருந்தாலும் அதிகாரிகளுடைய ஒத்துழைப்பு இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், எதுவுமே பண்ண முடியாது. ஆனால் இங்கு அரசு ஊழியர்களை பொறுத்த வரைக்கும் எந்த விதமான 6 கோரிக்கையும் இந்த ஆட்சி வந்து 42 மாதங்கள்ல ஒண்ணுமே செய்யல. அதனால ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலை நாங்கள் பார்த்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு திமுக எதிராக பெரிய போராட்டத்தை முன்னெடுக்க போறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதனால திமுக இப்போ போய் இடைத்தேர்தலை சந்தித்தோம் என்றால் ஏதாவது தோல்வி அடைஞ்சிட்டோம்னா என்ன பண்றது அப்படின்றது அதுக்கு ஒரு பயமா இருக்குது. இதுதான் நான்காவது. ஐந்தாவது, ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் வந்து பார்த்தீங்கன்னா அதிமுக போட்டியிடுமா அப்படின்றதான். ஏன்னா அதிமுக போட்டியிடவில்லை என்றால் திமுக வெற்றி என்பது பெரிதாக பேசப்படாது. பலமான எதிரி இல்லாம தேர்தலை எதிர்கொள்கின்ற போது விக்கிரவாண்டி தேர்தல் மாதிரி தான் பார்க்கப்படும். பெருசாக வெற்றி பெற்றாலும் கொண்டாடுவதற்கும் இருக்காது, அது பேசுபடு பொருளும் இருக்காது, திமுகவுடைய பலத்தை நிரூபித்த மாதிரியும் இருக்காது. அதனால ஈரோடு கிழக்குல அதிமுக போட்டியிடுமா? அதிமுகவுடைய கோட்டை என்று சொல்லுகின்ற போது ஏற்கனவே 66,000 வாக்குகள் வாங்கி தான் அதிமுக டெபாசிட்டை ஜஸ்ட்ல பெற்றது. இப்போ மீண்டும் அதிமுக போட்டியிடுமா? ஏன் அதிமுக போட்டியிடுமா என்ற கேள்வி எழுதுன்னு கேட்டீங்கன்னா, ரெட்டலை சிக்கல்ல இருக்குது. அதாவது எடப்பாடி பழனிசாமி வந்து பார்த்தீங்கன்னா பொதுச்செயலாளர் தொடர்வதற்கு ஒரு இடைக்கால தடை விதிக்க வேண்டும் என்று மதுரை உயர்நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு வேற போட்டிருக்காங்க. ஏன்னா சிவில் வழக்கு அத்தனையுமே வந்து நீதிமன்றத்தில் இருக்குது. அதனால் தேர்தல் கமிஷனுக்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறது. என்ன, ஏம்பா பன்னீர்செல்வத்துடைய கருத்து கேட்காம ரெட்டலை எப்படி நீங்கள் வந்து எடப்பாடி பழனிசாமி கொடுத்தீங்க? அதனால பன்னீர்செல்வத்துடைய கருத்தை கேட்டு ரெட்டலை கொடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது வரைக்கும் நிறுத்தி வைங்க அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. ஸோ அதனால இப்போ அதிமுக போட்டியிட வேண்டும் என்றாலும் ரெட்டலை வேண்டும். இப்படி அதிமுக சிக்கல் இருக்கிற இந்த தருணத்தில் எடப்பாடி பழனிசாமியுடைய பொதுச்செயலாளர் பதவியே கேள்விக்குறியாகின்ற பொழுது ஈரோடு கிழக்கில் போய் எடப்பாடி பழனிசாமி போட்டியிடுவாரா? அப்படி போட்டியிடவில்லை என்றால் திமுகவுடைய பலம் என்னன்னு தெரியாது. ரெண்டாவது, காங்கிரஸுக்கே கொடுத்தாலும் ஏம்பா அனுதாபத்தில் காங்கிரஸான வெற்றி பெற்று விட்டது, இதெல்லாம் திமுக செல்வாக்கை நிரூபித்தது என்று எப்படி எடுத்துக்கொள்ள முடியும்? ஆளுங்கட்சி தான் எப்போதுமே வெற்றி பெறும். தேர்தல் நடைபெறுவதற்கு 1.5 வருஷங்குது. அதற்கு முன்பாக அவங்க எல்லா விதமான அதிகார அமைப்புகளும் இறக்கி கொடுக்க வேண்டியதெல்லாம் கொடுத்து வெற்றி பெற்றிருக்கின்றார்கள் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இந்த வெற்றியை மடைமாற்ற தயாராவாங்க. எல்லாவற்றையும் விடவும் இப்போ கிருஷ்ணகிரி, ஓசூர், சேலம், விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, கடலூர், திருநெல்வேலி, தூத்துக்குடி இப்படி பல மாவட்டங்களில் மழை வெள்ளம் ஏற்பட்டிருக்குது. போதிய நிவாரணங்கள் இன்னும் கொடுக்கவே இல்லை. இன்னும் கணக்கெடுப்பு பணிகள் கூட முடியல. இந்த தருணத்தில் இடைத்தேர்தலை சந்தித்தோம் என்றால் அங்கே கொடுத்தீங்க இங்கே கொடுக்கலையா அப்படின்னு சர்ச்சை வரும். அதெல்லாம் தாண்டி விசிக மூலமாக திமுக பெரிய நெருக்கடி. இப்பதான் மன்னராட்சி என்றெல்லாம் பேசி ஆதவ் அர்ஜுனா அவர்கள் புயலை கிளப்பியிருக்கின்றார். கூட்டணிக்குள்ள பெரிய சலசலப்பே இருக்கிறது. இந்த தருணத்தில் கூட்டணி கட்சிகள் ஒருங்கிணைந்து வேலை பார்க்குமா நமக்கு அப்படின்றதும் திமுகவுக்கு சந்தேகமா இருக்குது. இப்படி கூட்டணி கட்சிகள் இடத்துல மோதல் வருமே என்பதனால தான் திமுக பார்த்தீங்கன்னா உள்ளாட்சி தேர்தலையே நடத்தல. ஏன்னா டிசம்பர்ல உள்ளாட்சி தேர்தலானது முடிவடைகிறது. ஜனவரி 23க்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்ட உள்ளாட்சி பிரதிநிதிகள் பதவியேற்க வேண்டும். ஆனால் டிசம்பர் மாதமே முடிய போகுது, உள்ளாட்சி தேர்தலே வந்து பார்த்தீங்கன்னா அறிவிக்கலை. அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கூட்டணி கட்சிகளுக்கு எவ்வளோ தொகுதிகளை பிரித்து கொடுப்பது, எந்தெந்த இடங்கள் கூட்டணி கட்சிகளுக்கு அப்படின்னு நாம் எல்லாம் ஒன்றா உட்காந்து பேசுகின்ற போது இந்த உள்ளாட்சி தேர்தலே வந்து கூட்டணி கட்சிகளுக்குள்ள மனக்கசப்பு ஏற்பட்டு போச்சுன்னா அது 2026 சட்டமன்ற தேர்தலில் கூட்டணி உடைவதற்கான வாய்ப்பு இருக்கும். அதனால உள்ளாட்சி தேர்தலே வேண்டாம், கூட்டணி கட்சிக்குள்ள ஒருமித்த கருத்தை ஏற்படுத்த முடியாது அப்படின்ற நிலை இருக்கின்ற போது இப்போ இந்த இடைத்தேர்தலை கூட்டணி கட்சிகளுடன் சேர்ந்தே சந்திப்பதா இல்லை காங்கிரஸுக்கு தூக்கி கொடுத்து விட்டு நாம அமைதியா இருப்பதா அப்படின்னு யோசிக்கிறாராம். செந்தில் பாலாஜியை கூப்பிட்டு ஆலோசனை நடத்தினாராம். கொங்கு மாவட்டம் ஒட்டுமொத்தமாக நம்முடைய கோட்டையாக மாறி போய்விட்டது அப்படின்னு கொங்கு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய எல்லா உடன்பிறப்புகளுக்கும் ஒரு பூஸ்ட் கொடுக்கும் விதமாக ஈரோட்டில் நாமளே நின்று வெற்றி பெறலாமா அப்படின்னு பல கணக்குகள், பல குழப்பங்கள், அதோட திமுக வருகின்ற மிரட்டல்களையும் சேர்த்து அலசி ஆராய்ந்து கொண்டிருக்கின்றார்களாம். சரி, திமுக மிரட்டும் அந்த 5 விஷயங்களை தாண்டி திமுக இடைத்தேர்தல் எப்படி சந்திக்கும் போது என்பதை பற்றி நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஆளுங்கட்சியாக இருப்பதனால கெத்தா தான் இறங்குவாங்க. ஆனால் செந்தில் பாலாஜி களத்தில் இருக்கணும், இருப்பாரா? ஏன்னா டாஸ்மார்க் பணத்தை அப்படியே மடைமாற்றினார் ஈரோடு கிழக்குக்கு. மக்களை பட்டியல அடைத்தார். வேண்டியதை கொடுத்தாங்க, மட்டன் கொடுத்தாங்க, சிக்கன் கொடுத்தாங்க, ஆக்கியும் கொடுத்தாங்க, ஆக்காமலையும் கொடுத்தாங்க, பரிசு பொருட்களும் கொடுத்தாங்க, பணமும் கொடுத்தாங்க, வாட்சும் கொடுத்தாங்க, ஸ்கூட்டரும் கொடுத்தாங்க, பெண்களுக்கு பூவும் கொடுத்தாங்க, புடவையும் கொடுத்தாங்க. ஸோ ஈரோடு மக்களை நம்ம செந்தில் பாலாஜி இருக்கின்ற போது மகிழ்வித்து வெற்றி பெற்றார்கள். இப்போ அந்த செந்தில் பாலாஜி வெளியே இருப்பாரா, ஜாமீன்ல வெளியே இருப்பாரா அப்படின்றது சந்தேகமாக இருக்கிறது. இடைத்தேர்தலானது இப்போ திமுகவுக்கு வாழ்வா சாவா வந்து நின்று இருக்குது. எல்லாவற்றையும் நம்ம பொறுத்து வந்து பார்க்கலாம். அரசியல் களத்தில் ஒவ்வொரு நாளும் பெரிய மாற்றங்கள் நிகழ்ந்து கொண்டிருக்குது. அடுத்த மாற்றம் என்னவா இருக்க போகுது என்பதை பொறுத்து வந்து பார்க்கலாம். நன்றி நண்பர்கள்.